بسم الله الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: جاء رجل إلى رسول الله صلى الله عليه وسلم فقال: من أحق الناس بحسن صحابتي؟ قال: أمك. قال: ثم من؟ قال: ثم أمك. قال: ثم من؟ قال: ثم أمك. قال: ثم من؟ قال: ثم أبوك. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வருகின்றார். அந்த மனிதர் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்கின்றார்கள், மன் அஹக்குன் நாசி பிஹுஸ்னி சஹாபதி, அழகிய முறையில் நான் உறவாடுவதற்கு, அதிகமான நட்பு வைத்துக் கொள்வதற்கும் அதிகமான உபகாரம் செய்வதற்கும் மனிதர்களில் யார் தகுதி வாய்ந்தவர்கள் என்று வந்த மனிதர் கேட்கின்றார். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உம்முக்க, உன் தாய்தான் என்று சொன்னார்கள். பிறகும் அவர் கேட்டார். பிறகும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய தாய் தான் என்று. பிறகும் மூன்றாவது தடவையாக சும்மமன் யார் என்று கேட்டார்கள். அதற்கும் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சும்ம உம்முக்க, பிறகு உன்னுடைய தாய் தான் என்று சொன்னார்கள். நான்காவது முறையாக அந்த மனிதர் கேட்கின்றார், சும்மமன், பிறகு யார் என்று கேட்கின்றார்கள். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சும்ம அபூக்க, உன்னுடைய தந்தை என்று குறிப்பிடுகின்றார்கள். அதாவது பெற்றோருடன் எந்த அளவிற்கு உறவாட வேண்டும், அதே போன்று உறவுக்காரர்கள், இரத்த பந்தங்கள், இவருடன் எப்படி நாம் நற்பண்புகளுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த பாடத்தை இதிலிருந்து துவக்குகின்றார்கள். அதில் முதலாவதாக நன்மை செய்வதற்கு அதிகம் தகுதி வாய்ந்தவர்கள் பெற்றோர்கள்தான். அவர்கள்தான் இஸ்லாத்தில் முதல் இடத்திலே வைக்கப்படுகின்றார்கள். பெற்றோர்களுக்கு அதிகம் அதிகம் என்ன செய்ய வேண்டும்? உபகாரம் செய்ய வேண்டும். நேற்றைய தினம் ஒரு வாட்ஸ்அப்பிலே வந்தது ஒரு செய்தி. ஒரு ஆங்கிலன் பேசுகின்றார். ஐரோப்பாவிலே முதியோர்கள் இல்லம் நிறைய இருக்கின்றது. நாம் இது தமிழகத்திலே கேள்விப்பட்டிருக்கின்றோம். அதை போன்று ஐரோப்பா கண்டிலும் இருக்கின்றது. அந்த முதியோர் இல்லங்களில் ஒருவர் கூட ஒரு முஸ்லீம் கிடையாது. யாரும் தன்னுடைய தன் பிள்ளைகள் தன் பெற்றோர்களை ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்க்கவில்லை என்று ஆங்கிலத்தில் அவர் சொல்கின்றார். பெற்றோர்களை நான் பல இடங்களே போய் சர்ச் பண்ணி பார்த்தேன்.
அதிலே ஒரு இடத்தில் கூட எந்த ஒரு முஸ்லிம் பிள்ளைகள் தங்களுடைய பெற்றோர்களை கொண்டு வந்து முதியோர் இல்லத்தில் சேர்க்கவில்லை என்று வாக்குமூலம் தருகின்றார். இது தமிழகத்திலும் அப்படித்தான். இதற்கு என்ன காரணம் என்றால், அவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே சொல்லப்படுகின்றது, பெற்றோர்களுடைய மதிப்பு என்ன, அவருடைய மரியாதை என்ன, அவர்களுக்கு நாம் எந்த அளவிற்கு அடிபணிந்து நடக்க வேண்டும் என்பதனை ஆரம்பத்திலிருந்தே சிறு வயதிலிருந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு மார்க் அடிப்படையில் சொல்லிக் கொடுக்கப்படுவதன் காரணமாக அந்த நிலை வராமல் இருக்கின்றது. அதிலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக அந்த மனிதர் வந்து கேட்கின்றார். முதலாவதாக அந்த மனிதர் கேட்கின்றார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் யாருடன் அதிகமாக நட்பு வைக்க வேண்டும், நான் யாருடன் அதிகமாக உறவாட வேண்டும், அதிகமாக உபகாரம் யாருக்கு செய்ய வேண்டும்? உலகத்துல நிறைய பேர் நமக்கு இருப்பாங்க, நண்பர்கள் இருப்பாங்க, உறவுக்காரர்கள் இருப்பார்கள், மற்றும் நம்முடைய வகுப்பு தோழர்கள் இருப்பார்கள். இப்படி நிறைய தொடர்புகள் நமக்கு இருக்கும். இப்ப இந்த மனிதர்கள்லேயே அவங்க குடும்பத்தை பற்றி கேட்கவில்லை அந்த வந்த மனிதர். அஹக்குன் நாசி, மனிதர்களில் அதிகம் அதிகமாக நான் நன்மை செய்ய வேண்டிய மனிதர்கள் யார், நன்மை செய்யப்பட வேண்டியவர்கள் யார் என்று கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், முதலாவதாக நீ யாருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால் உன் தாய்க்கு தான் நன்மை செய்ய வேண்டும் முதலாவதாக. ஏனென்றால் அந்த அளவிற்கு அந்த தாய் உன்னுடைய அதாவது பாசத்தை கொட்டக்கூடியவர்கள். பெற்றோர்கள் இருவரும் பாசம் வைத்திருப்பார்கள், ஆனால் அதை வெளிப்படையாகவும் அந்தரங்கமாகவும், வெளிப்படையாகவும் அவர்கள் வெளிப்படுத்துவார்கள் தம்முடைய பாசத்தை பிள்ளையின் மீது, அந்தரங்கமாகவும் மனசுக்குள்ள என்ன இருக்காது, ஒரு அப்பழுக்கற்ற ஒருவர் ஒருவர் மீது பாசம் வைக்கின்றார் என்று சொன்னால் அது யாரல்ல, நண்பர்கள் அல்ல. கூட படித்தவர்களை சொல்வார்களே, நண்பர்கள் தான் என்று சொல்வார்களே, அந்த மாதிரி நண்பர்கள் எல்லாம் அந்தந்த நேரங்களில் வருவார்கள், சென்று விடுவார்கள், ஒரு காலகட்டத்திலே சென்று விடுவார்கள். ஆனால் இறுதி வரைக்கும் உண்மையான அன்பு, அழுக்கில்லாத ஒரு அன்பு ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது யார்தான்? தாய் தான். இருக்கும் பொழுதும் இறக்கும் பொழுதும் ஒரு பிள்ளை இறந்து விட்டால் அந்த தாங்க முடியாத பாசத்தை கொட்டக்கூடியவர்கள் யாரு? தாய் தான். அதான் ஒரு தடவை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கபிரிஸ்தானை அப்படி கிராஸ் பண்ணி போறாங்க. அப்போ ஒரு தாய் தன் பிள்ளை இழந்து அந்த கபிரிஸ்தான்ல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கு. பறி கொடுத்த அந்த பரிதாபத்தை அந்த எப்படி என்ன வார்த்தைகளை சொல்வது என்று தெரியாமல் வார்த்தைகள் சிறுக்கான வார்த்தையெல்லாம் சொல்லி என்ன செய்கின்றது, அழுகின்றது. அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பகுதியில செல்லும் பொழுது சொன்னார்கள், பெண்ணே பொறுமையை கையால் என்று சொன்னார்கள். அந்த பெண்மணி, உனக்கு இந்த நிலை ஏற்பட்டிருந்தால் தெரியும் என்று சொன்னார்கள். ஆனால் சொன்னவர் யார் என்று இந்த பெண்ணுக்கு தெரியவில்லை.
அதற்கடுத்து நபி அவர்கள் அங்கே நிற்கவில்லை. நான் நபி சொல்கின்றேன், நான் முஹம்மது சொல்கின்றேன், நான் இறைத்தூதர் சொல்கிறேன் என்றெல்லாம் சொல்லவில்லை. அந்த பெண் ஒரு முஸ்லீம், அந்த பெண் ஒரு முஸ்லீம், இந்த வார்த்தையெல்லாம் சொல்லவில்லை. சரி, தாய் தன்னுடைய அந்த கவலையை, தன்னுடைய உள்ள கிடங்கில் இருக்கக்கூடிய அந்த ஒரு அன்பை வெளிப்படுத்துகின்றால் இந்த நேரத்தில் நம்ம எதுவும் சொல்லக்கூடாது என்று என்ன சென்று விடுகின்றார்கள். சென்றதற்கு பின்பு அந்த பெண்மணி இடத்தில் சொல்லப்பட்டது, உங்களிடத்தில் யார் தெரியுமா வந்து இப்ப சொன்னது? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பொறுமையை கையால சொன்னாங்க, நீங்க இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு உடனே அவங்க என்ன செய்யறாங்க, பதறி போய் நபியிடத்திலே வந்து சொல்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே நீங்க தான் என்று எனக்கு தெரியாது என்று. அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், பொறுமை என்பது முதல் தடவை தான். முதலில் உங்களுக்கு எவ்வளவு பெரிய இந்த உலகத்திலே நீங்கள் ஒரு கஷ்டத்தை அனுபவித்தாலும் சரி, பெரும் இன்பத்தை பெரும் துன்பத்தை நீங்கள் அனுபவித்தாலும் சரி, முதல் தடவை பொறுமையை கையாள வேண்டும். அந்த பொறுமைக்கு தான் சரியான கூலி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த அந்த நபி அவர்கள் கூட என்ன செய்யணும், அந்த இடத்துல கடந்து சென்று விடுகின்றார்கள். ஏன்? அந்த பிள்ளைக்காக வேண்டி அந்த தாய் என்ன செய்யணும், அந்த இடத்துல அழுகின்றார்கள். அதே போன்றுதான் தந்தைக்கும் இருக்கும். ஆனால் அதன் முதல் இடத்தில் யாருக்கு கொடுக்க வேண்டும்? தாய்க்கு கொடுக்க வேண்டும். அதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார், முதலாவது அவனுடைய தாய்க்கு நீ என்ன செய், உபகாரம் செய். பிறகும் கேட்கின்றார்கள், பிறகும் சொல்கின்றார்கள். மூன்று தடவை கேட்டதற்கு மூன்று தடவை பதில் என்ன வருகின்றது? தாய்க்கு நீ என்ன செய்ய வேண்டும், உபகாரம் செய்ய வேண்டும். அவருடைய மனம் கோரக்கூடிய அடிப்படையிலே அவர்கள் கோபப்படக்கூடிய முறையில் என்ன செய்யக்கூடாது, நடந்து கொள்ளக்கூடாது என்று. பிறகு அல்லாஹ்வுடைய தூதரத்தில் அவர் கேட்டார்கள், யாருக்கு நான் அடுத்ததாக உபகாரம் செய்ய வேண்டும் என்று, உன் தந்தைக்கு செய் என்று சொன்னார்கள். அப்ப மூன்று மடங்கு யாருக்கு செய்யணும்? தாய்க்கு செய்ய வேண்டும். ஒரு மடங்கு யாருக்கு இருக்கின்றது? தந்தைக்கு இருக்கின்றது. தந்தைக்கும் நாம் என்ன செய்ய, அதுக்காக அவங்களுக்கு மூணாவதான செய்ய சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினால் அவங்களை கொண்டு போய் மூணாவது முறையா என்ன செஞ்சிடலாம், கொண்டு போய் எங்கேயாவது சேர்த்து விட்டலாம், அல்லது அவங்களை கவனிக்காமல் இருந்து விடலாம். அந்த மாதிரி நினைத்து விடக்கூடாது. அந்த அந்தஸ்துகளில் முதல் மூன்று இடம் அவங்களுக்கு தர்றாங்க. அடுத்ததாக தாய்க்கு தந்தைக்கு கொடுக்கின்றார்கள், அதுக்கு அடுத்த மற்றவர்களுக்கெல்லாம். ஆகையினால் நாம் அதிகம் அதிகமாக பணிவிடை செய்வதற்கு தகுதி வாய்ந்தவர்கள், அதிகமாக உபகாரம் செய்வதற்கு தகுதி வாய்ந்தவர்கள். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு செய்தியை சொன்னார்கள், உன் தந்தைக்கு, அதாவது உன் பையனுடைய மகனுடைய பாக்கெட்ல கையை விட்டு எடுப்பதற்கு தந்தைக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் தந்தையுடைய பாக்கெட்டிலே கைவிட்டு எடுப்பதற்கு மகனுக்கு உரிமை இல்லை. அதையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார். அந்த அளவிற்கு தந்தைக்கு என்ன இருக்கிறது, பிள்ளை சம்பாதிக்கக்கூடிய சொத்து முழு சொத்து அவருக்குள்ளதுதான். அதனால்தான் நீங்கள் தர்மம் செய்தாலும் உங்களுடைய தந்தைக்காக செய்தால் அந்த நன்மை என்ன செய்யும், சதக்கத்தும் ஜாரியாவாக. ஒரு பிள்ளை தன்னுடைய பிள்ளை என்ன செய்கின்றார், தந்தைக்காக இறந்ததுக்கு பின்பு சதக்கா படுகின்றார், சதக்கத்தும் ஜாரியாவாக செய்கின்றார். அந்த சதக்காவுடைய நன்மை தந்தைக்கு செல்லும். அப்பொழுது அங்கே கருத்து வேறுபாடு ஏற்படுகின்றது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி அவர்கள் செய்த நன்மை அவர்களுக்கென்று தான் செல்லும், பிறகு எப்படி பிள்ளை செய்த நன்மை அந்த தந்தைக்கு செல்லும் என்று ஒரு பிரச்சனை வரும் பொழுது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அழகான ஒரு விளக்கம் தருகின்றார்கள். இந்த வசனம் முரண் அல்ல, முரணான வசனம் அல்ல. அதாவது அந்த பிள்ளை யாரு? தந்தை சம்பாதித்தது. தான் சம்பாதித்த சொத்தை சதக்கா செய்தாலும் அது சதக்கத்துன் ஜாரியாவாக வந்து கொண்டே இருக்கும். தன் பிள்ளை சம்பாதித்த சொத்தும், காரணம் அந்த பிள்ளை வேற யாரும் இல்ல, தந்தையுடைய சம்பாத்தியம் தான் பிள்ளை. ஆகையினால் பிள்ளை செய்த அந்த சதக்காவும் எங்கே செல்லும்? தந்தைக்கு செல்லும் என்றார்கள். ஆகையினால் பெற்றோர்களை இருவர்களையும் இரு கண்களாக நாம் என்ன செய்ய வேண்டும்? பார்க்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு என்ன செய்கின்றது? கட்டளையிடுகின்றது. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக.